அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறக்கப்பட்ட முஸ்லிம்கள் தியாகம். ஆங்கிலேயர்களுக்கு எதிரான ஏழு வருடம் நம் நாட்டின் விடுதலைக்கு போர் செய்த உயிர் தியாகம் செய்தவர் மருதநாயகம் என்ற முகமது யூசுப் கான்.
மத பிரிவினைவாதம் ஒழியட்டும், தேச ஒற்றுமை மலரட்டும். இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு பலரும் பாடுபட்டார்கள். அதற்காக முஸ்லிம்கள் அதிக பங்களிப்பு செய்துள்ளார்கள். இது மறுக்க முடியாத வரலாற்று உண்மை. ஆனால் மதத்தின் பெயரால் பிரிவினை பேசி வரும் தீய சக்திகள் இந்திய தேசத்தின் ஒற்றுமையை சீர்குலைப்பதற்காக இந்திய சுதந்திர வரலாற்றில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் தியாகங்களை இருட்டடிப்பு செய்து வருகின்றன. இதற்கு அரசு இயந்திரங்களும் துணை போகின்றன என்பது வேதனை. பாகிஸ்தான் பிரிவினை என்பது விரும்பத்தகாத ஒன்று. அந்த வரலாற்றை காரணம் காட்டி இந்த இந்தியா நாட்டை விரும்பி இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் முஸ்லிம்கள் மீது வெறுப்பு பிரச்சாரம் செய்யப்படுகிறது. இந்நிலை மாற வேண்டும். இங்கு வாழும் முஸ்லிம்கள் உட்பட்ட அனைத்து இந்தியர்களும் ஓர் இனமாக, ஒரு தாய் மக்களாக பார்க்க வேண்டும். இதற்கு இந்திய சுதந்திர போரில் முஸ்லிம்கள் ஆற்றிய பங்களிப்பை அறிந்து கொள்வது
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்திய புலி மாவீரன் திப்பு சுல்தான்.
மாவீரன் ஹைதர் அலியின் மகன் திப்பு சுல்தான் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாம் ஆண்டில் பிறந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற போர்க்களத்தில் இவர் வீர மரணமடைந்தார்.
இவர் தந்தையுடன் இணைந்து பல போர்க்களங்களை சந்தித்துள்ளார். ஆங்கிலேயர்களுக்கு எதிரான பல போர்களில் இவர் தலைமை தாங்கி வெற்றி பெற்றுள்ளார்.
இரண்டாம் மைசூர் போரில் ஹைதர் அலி முதுகுத்தண்டு கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டு மரணித்த போது
சுல்தான் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டு இரண்டாம் மைசூர் போரை வென்று காட்டினார்.
தந்தை ஹைதர் அலி திப்பு சுல்தானை அழகிய முறையில் வளர்த்தார்.
நன்கு படிக்க வைத்தார். பல கலைகளை கற்றுக்கொள்ள வாய்ப்பளித்தார்.
உருது, பார்சி, கன்னடம், அரபி, திருக்குரான், இஸ்லாமிய நீதிமுறைகள், வாள்வீச்சு, துப்பாக்கி சுடுதல், குதிரையேற்றம்
என பல கலைகளை கற்றுக் கொடுக்கப்பட்டன. அவை அனைத்திலும் திப்பு சுல்தான் நன்கு தேர்ச்சி அடைந்தார்.
ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இவர் மைசூரை ஆட்சி செய்தார்.
தமிழ்நாடு, ஆந்திரா, கன்னடம், கேரளா என பல பகுதிகளில் இவருடைய ஆளுகை இருந்தது.
இவரை எதிர்த்தவர்கள் ஆங்கிலேயர்கள் மற்றும் துணை போன மராட்டியர்கள், குறுநில மன்னர்கள் மற்றும் நிஜாம்கள்.
ஹைதர் அலி மரணித்து விட்டார், இனி மைசூர் நம் கையில்தான் என்று மகிழ்ச்சி அடைந்த ஆங்கிலேயர்கள் கொண்டாட்டத்தில் இருந்தபோது திப்பு சுல்தான் அதிரடி ஆட்டத்தை கொடுத்தார்.
பதினேழு வயதிலேயே அரசியல் போர் நடவடிக்கைகளுக்கு தலைமை தாங்கி நடத்தினார் திப்பு சுல்தான்.
நானூறு ஆண்டுகள் ஆட்டு மந்தைகளாக வாழ்வதை விட நாலு நாட்கள் புலியாக வாழ்வதே மேல் என்று எப்பொழுதும் முழங்கிக் கொண்டிருப்பார். இவர் மரணப்படுக்கையில் கூட இதைத்தான் முழங்கினார்.
ஆங்கிலேயர்களை இந்திய நாட்டை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும் என்ற திட்டத்தில் மாவீரன் நெப்போலியனிடம் பேச்சுவார்த்தை நடந்தது மற்றும் இவர் அதிநவீன ஆயுதங்களை தயாரித்தார். உலகிற்கே பீரங்கிகளை அறிமுகப்படுத்தியவரும் இவர்தான். பல ஆயிரக்கணக்கான பீரங்கிகளை இவர் தயாரித்தார். இப்படிப்பட்ட மாவீரன் திப்பு சுல்தானை
வழங்கியவர் ஷமீம்.
நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் பர்மாவில் இருக்கிற ரங்கூன் என்ற தலைநகரத்தில் வியாபாரிகள் கூட்டத்தை கூட்டி சுதந்திரத்திற்காக வீரர் உரை நிகழ்த்த போனார்கள். அங்க இருந்த மக்களை பார்த்து, நீங்க உங்க சொத்தில் இந்தியா விடுதலைக்காக நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மக்கள், எங்கள் சொத்தில் பத்து அல்லது பதினஞ்சு பர்சன்டேஜ் நாங்க தரோம் என்று சொன்னார்கள். அதற்கு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள், நாங்க சுதந்திர போராட்டத்தில் ரத்தத்தை சிந்திட்டு இருக்கிறோம், ஆனா நீங்க உங்க செல்வத்தை உங்க நாட்டு விடுதலைக்காக கூட நீங்க அதிக செல்வத்தை கொடுக்க மாட்டீங்களே என்று உரை நிகழ்த்தினார்கள். அப்போ வள்ளல் ஹபீப் மட்டும் இந்தியா விடுதலைக்காக மற்றும் இராணுவம் அமைக்க ஒரு கோடி கொடுத்தார்கள். அதிலிருந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் எந்த மேடையில் ஏறி பிரச்சாரம் செய்தாலும் ஒரு வாசகத்தை சொல்லுவார்கள். அது என்ன வாசகம்னா, இந்தியா நாட்டை பிடித்திருக்கும் பிணி நீங்க வள்ளல் ஹபீப் மருந்து தேவை.
போராட்ட வீரர் அமீர் ஹம்சா ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ராமநாதபுரத்தில் பிறந்தவர். நேதாஜி எழுதிய இனிமையான க கனவு நூலை படித்துவிட்டு இந்தியாவின் தேசிய இராணுவத்தில் சேர்ந்தார். இவரின் தந்தை ஐஎன்ஏ விற்கு நிதியாக இரண்டு லட்சம் ரூபாய் தந்தார். அமீர் ஹம்சா ரங்கூனில் நேதாஜிக்கு மூன்று லட்சம் ரூபாய் நிதியாக அளித்தார்.
சுதந்திர போராட்ட தந்தை பகதூர் ஷா. நாங்கள் இன்று அனுபவிக்கும் சுதந்திரம் உன் தியாகத்தால் உதித்தது என்று ராஜீவ்காந்தி அவர்கள் பகதூர் ஷாவின் கல்லறையில் எழுதிய வசனம் இது. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு தன்னை முகலாய மன்னனாய் முடிசூட்டினான். இந்தியாவை ஆங்கிலேயன் முழுசாக கைப்பற்றுவதற்காக ஓர் திட்டம் கொண்டு வந்தான். அது என்னவென்றால் சூழ்ச்சி அளிப்பது. அந்த சூழ்ச்சியில் மிக முக்கியமான ஒரு சூழ்ச்சி என்றால் அது மத வேறுபாடு. முஸ்லிம்கள் ஹஜ் திருநாளுக்கு மாடை குர்பானி கொடுத்து இறைவனிடம் பலி கொடுப்பதை ஆங்கிலேயன் பார்த்து இந்து மதக்காரிடம் சொல்கிறான், உங்களின் புனித விலங்கான மாடை அவர்கள் இறைவனிடம் பலி கொடுக்கிறேன் என்ற பெயரில் அறுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறி மத கலவரத்தை டெல்லி முழுவதும் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறான். அதை அந்த சூழ்ச்சியை முறியடிக்க பகதூர் ஷா அவர்கள் என்ன சொன்னார் என்றால், மக்களிடம் நேரடியாக அறிவித்தார்கள், மக்களே, இன்று இன்று ஹஜ் திருநாளுக்கு மாடை அறுத்து பலி கொடுக்க வேண்டாம், அதற்கு பதிலாக ஆடை அறுத்து பலி கொடுக்க வேண்டும் என்று கூறினார்கள். ஏனெனில் நாம் அவர்களின் சூழ்ச்சியை முறியடிக்க வேண்டும் என்று நேரடியாக மக்களிடம் கூறினார்கள்.